வந்துட்டு போங்க. வந்தா போக போறோம். என்னடா பேர் வச்சிருக்கீங்க? ஷோ. ஹாய் மேம், அதுக்கு தான்டா போறேன். எங்க போறீங்க? ஆ, எரும மாடு மேய்க்க போறேன். பாத்ரூம் எதுக்குடா போவாங்க? அவ்வளோ ஈஸியால நீங்க போக முடியாது. அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்கு. பாத்ரூம் போற இடத்துல என்னடா ப்ரொசீஜரு? இந்தாங்க மெனு கார்டு. மெனு கார்டா? ஏண்டா சாப்பிட போற இடத்தா மெனு கார்டு கொடுப்பாங்க, சாப்பிட்டு போற இடத்துலயுமாடா? இந்தாங்க புடிங்க. இந்தியன் ஐம்பது ரூபா, வெஸ்டர்ன் நூறுரூவா, ஹாட் வாட்டர் நாற்பது ரூபா, கோல்டு வாட்டர் முப்பது ரூபா, டிஷ்யூ பேப்பர் பத்து ரூபா, நியூஸ் பேப்பர் அஞ்சு ரூபா. புரியுதா? கடுக்கி. அவசரப்படாதீங்க மேம், இருங்க. எனக்கு அவசரம்டா. உங்க ஆதார் கார்டு கொடுங்க. ஆதார் கார்டா? இதுக்கு எதுக்குற ஆதார் கார்டு? ஆமா மேம், நீங்க தான் போனீங்கன்னு ஆதார் வேணும்ல, அதுக்கு தான். இந்தா புடி. அவசரம் புரியாம. மேம், உங்க போனுக்கு ஒரு ஓடிபி வந்துருக்கு, சொல்லுங்க. ஓடிபியா? இல்லையா, அதுக்கப்புறம் நான் பொம்பளையாவே இருக்க மாட்டேன்டா. மேம், ஓடிபி சொன்னா டோர் ஓப்பன் ஆகும், பாத்துக்கங்க. ஓ களி, உனக்கு போயிட்டு வந்திருக்குடா. அறுபத்தி மூணு எழுபத்தி ஒன்பது. ஓகே மேம். அப்புறம் வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? செருப்பு பிஞ்சு போயிரும்டா. இல்லை மேம், நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு, அதான் பேசிட்டு இருக்கலான்னு. மேம் மேம் இந்தாங்க ஐடி கார்டு. ஐடி கார்டா? ஏலை, நடுவில் இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க மேம். ஐடி கார்டு போடல வெளியே துரத்திடுவாங்க. என்னடா ரொம்ப பயமுத்துறீங்க. சரி போட்டு தொலைகிறேன். மேம் உள்ள ஃப்ரீ வைஃபை இருக்கு மேம். ஆமா ரொம்ப முக்கியம். ஓமையா குடுக்கி. அப்பாடி இப்போதான் நிம்மதியா இருக்கு. எம்புட்ரா? அதை செக் பண்ணிட்டு சொல்றேன் மேம், வெயிட் பண்ணுங்க. மேம் டோட்டலாக த்ரீ தேர்ட்டி ஃபைவ் மேம். முப்பத்தி அஞ்சு ரூபாயா? முப்பத்தஞ்சு இல்லை மேம், முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. முந்நூறுவாயா? இதுக்கு எதுக்குறா முந்நூறுவா? மேம் நீ உள்ளே போனீங்களே அதுக்கு ஒரு என்ட்ரி ஃபீஸு, அப்புறம் A C, wifi, hot water, tissue பேப்பர்னு ஜிஎஸ்டியோட சேர்த்து மொத்தம் முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. அட பாவிங்களா, இந்த நாட்டில் வாழ்றதுதான் கஷ்டம்னு பார்த்தா.
காலம் செய்த கோலமிது, குத்தத்தை யார்மே சொல்லுவது?
மறக்காம பாட்டியை ஃபாலோ பண்ணிக்கங்க.